ஜின் வம்சத்தை சேர்ந்த மன்னன் ஒருவர் இருந்தான். அவன் ஆட்சி செய்த முறை சிறப்பாக இருந்தது. அவன் ஆட்சியில் வரி சுமை இல்லை, வறுமை இல்லை, கள்வர் பயம் இல்லை, கலைகள் தழைத்தன, அறிஞர்கள் கௌரவிக்கப்பட்டனர். ஆயினும் அவன் மனதில் சற்றும் நிம்மதி இல்லை. நாளுக்கு நாள் அவனது மனச்சுமை அதிகரித்தது. கடைசியில் ஒரு ஊரில் குரு ஒருவர் இருப்பதை கேள்விப்பட்டு அமைதியை நாடி அவரை தரிசிக்கச் சென்றான். ஊருக்கு வெளியே ஒரு மரத்தடியில் அமர்ந்திருந்தார் அந்த குரு. மன்னனை அன்புடன் வரவேற்ற அந்த குரு அவரிடம் விரிவாக பேசினார். அவன் மனத்துயரை அறிந்து கொண்டார். அரச காரியங்கள் செவ்வனே நடக்கின்றனவா? ஆம் சுவாமி, அதில் ஒரு குறைவும் இல்லை. மக்கள் துயரின்றி இருக்கிறார்களா? ஆஹா, குறையின்றி வாழ்ந்து வருகிறார்கள். அப்படியானால் உனக்கு என்ன குறை? என் மனதில் கொஞ்சம் கூட அமைதி இல்லையே என்றான் மன்னன் ஏக்கமாக. ஒன்று செய், உனது நாட்டை எனக்கு கொடுத்து விடு என்றார் குரு. இதை கேட்டு ஆச்சரியப்பட்ட மன்னன், எடுத்துக் கொள்ளுங்கள் சுவாமி என்றான். சரி, நாட்டை என்னிடம் கொடுத்து விட்டால் நீ என்ன செய்வாய் என்று அமைதியாக கேட்டார் குரு. என் வழி செலவுக்கு கொஞ்சம் பொருள் எடுத்துக்கொண்டு எங்காவது சென்று விடுவேன் என்றான் மன்னன் சற்றும் தயக்கமில்லாமல். நாட்டையே எனக்கு தந்த பிறகு அதிலுள்ள கஜானா என்னுடையதானே, அதிலிருந்து பொருளை எடுக்க உனக்கு ஏது உரிமை என்று அவனை மடக்கினார் குரு. திகைத்த மன்னன், தாங்கள் சொல்வது சரிதான், நான் இப்படியே புறப்படுகிறேன் என்றார் தீர்மானமாய். எங்கு போவாய்? குரு அரசனை விடுவதாய் இல்லை. எங்காவது போய் ஏதாவது வேலை செய்து பிழைத்துக் கொள்வேன். எதற்கும் தயாராயிருந்தான் மன்னன். அந்த வேலையை என்னிடமே நீ செய்யலாமே என்றார் குரு. என் பிரதிநிதியாக இந்த நாட்டை நீயே பராமரித்து வா. உன் செலவுக்கு அரண்மனை பொக்கிஷத்திலிருந்து ஊதியம் பெற்றுக்கொள். எனக்கு எப்போது வசதிப்படுமோ அப்போது நான் வந்து கணக்கு வழக்குகளை சரிபார்த்துக் கொள்கிறேன் என்றார் குரு. சரி என்று சொல்லிவிட்டு நாடு திரும்பினான் மன்னன்.
இரண்டு ஆண்டுகள் ஓடின. திடீரென ஒரு நாள் குரு அவனது அரண்மனைக்கு வந்தார். மன்னன் ஓடோடி வந்து பணிந்து அவரை வரவேற்றான். குரு ஆசனத்தில் அமர்ந்தார். என்ன மன்னா, எப்படி இருக்கிறது நாடு? ஆஹா, சுபிட்சமாய் இருக்கிறது. கணக்கு வழக்குகளை கொண்டு வருகிறேன். எல்லாம் சரியாயிருக்கின்றதா என்று நீங்களே சரிபார்த்துக் கொள்ளுங்கள் என்று எழுந்திருந்தான் மன்னன். கணக்குகளை கொண்டு வர எழுந்த மன்னனை கையமர்த்தி தடுத்தார் குரு. கணக்குகள் இருக்கட்டும், உன் மனநிலை எப்படி இருக்கிறது? நிம்மதியாய் இருக்கிறது என்றான் அரசன். ஏன்? காரணம் புரியவில்லை மன்னனுக்கு. இதற்கு முன் நீ செய்த ஆட்சிக்கும் இந்த இரண்டு வருட கால ஆட்சிக்கும் ஏதாவது மாறுதல் உண்டா? குரு நிதானமாக கேட்டார். இல்லை என்றார் மன்னன் திகைப்புடன். அதே அரண்மனை, அதே அதிகாரிகள், அதே பரிபாலனம். ஆனால் இப்போது உனக்கு நிம்மதியாய் இருக்கிறது. அப்போது ஏன் இல்லை? இது ஏன்? அரசன் விழித்தான். குரு விளக்கினார். அப்போது இது உன்னுடையது என்று நீ இருந்தாய். இப்போது இது வேறொருவருடையது. நாம் வெறுமனே அவருடைய பிரதிநிதிதான் என்றிருக்கின்றாய். இது என்னுடையது என்று நீ எண்ணிய வரையில் உன் மனம் துயரத்தால் திண்டாடியது. இது எனதில்லை என்ற எண்ணம் உனக்கு ஏற்பட்டதுமே உன் மனதில் துயரங்கள் விலகிவிட்டன. எந்த பொருளையும் என்னுடையது என்று கருதும் போது அதன் இன்ப துன்பங்கள் நம்மை தாக்குகின்றன. இன்பம் லேசானது, வந்த வேகத்தில் சென்றுவிடும். துன்பம் கடுமையானது, அது நம்மை மூழ்கடித்துவிடும். உண்மையில் இந்த உலகம் நமதல்ல. இதை படைத்தவன் யாரோ. இந்த உடலும் நமதல்ல. இதை நமக்கு அளித்தவன் யாரோ ஒருவன். ஆகவே இது எனதல்ல என்ற நினைப்புடன் நீயே ஆட்சி புரிந்து வா. அந்த பற்றற்ற மனநிலை உனக்கு வந்துவிட்டால் அரண்மனையோ கானகமோ காவலரோ கள்வரோ எவர் நடுவில் இருந்தாலும் உன் மனதை துயரங்கள் அணுகா என்று கூறி விடைபெற்றுக் கொண்டார் குரு. அரசன் ஞானம் பெற்றான். ராஜரிஷியாக அரசு நடத்தினான். இதிலிருந்து நாம் அறிந்து கொள்வது, வேண்டும் என்னும் போது தொடரும் துன்பம் வேண்டாம் என்றவுடனே விலகிவிடும். வேண்டும் என்று ஏற்காமல் வேண்டாம் என்று மறுக்காமல் நடுநிலையில் செயல்களை புரிகின்ற போது பலன்கள் மட்டுமே விளையும். அதன் பயனான துன்ப இன்பங்கள் அண்டா. ஓம் தத்சத்.